உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சேலம் மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நாய்களுக்கு தேவையான பெல்ட்டு, ரோப் எல்லாமே எங்ககிட்ட விற்பனைக்காக இருக்குது. மிக மிக குறைந்த விலையில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். காரணம் வந்து நாங்கள் இதெல்லாமே சேல் பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தாங்க. இப்போ தவிர்க்க முடியாத சொந்த வேலை இருக்கிறதுனால நாங்கள் சேல் பண்ண முடியல. அதனால் மிக குறைந்த விலையில கொடுத்து இதெல்லாமே ஸ்டாக்கை வந்து கிளியரன்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். வேணுங்கிற நண்பர்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஸ்டாக் வந்து சீக்கிரமாகவே கிளியர் ஆகிடுங்க. அதனால் வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை குறைவாக கொடுக்குறேன் அப்படிங்கிறதுனால பொருள் வந்து தரம் இருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நல்ல தரமான பொருட்கள் தாங்க நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. நீங்கள் ஒன்ஸ் வாங்கினீங்கன்னா திருப்பி கூட வந்து இன்னும் இருக்கானா அப்படின்னு தான் கண்டிப்பாக கேட்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வாங்குறவங்க எல்லாமே வந்து நம்மக்கிட்ட மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கிட்டு தான் இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் நம்மளுடைய மணியனூர் சந்தை வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல கூட்டம் இருந்ததுங்க. காரணம் என்னென்னா, இந்த ஒன்றரை மாதமாக வந்து பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் விடுமுறை அப்படிங்கிறதுனால குழந்தைங்களும் பெற்றோர்களுமே வந்து நிறைய அங்கே வந்து பார்த்துட்டு போயிட்டு வாங்கிட்டே இருக்காங்க. இந்த வந்து ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸ் வந்து வந்து ஜோடி வந்து எழுநூறுபாங்கிற விலையில கொடுக்கலாம் அப்படின்னாங்க. பீஸ் முந்நூற்றம்பது ரூபாங்கிற விலையில கொடுக்க கொடுத்துட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் நம்முடைய மணியனூர் சந்தையில் விக்கி அவருடைய மீன் கடைக்கு போயிருந்தாங்க. ஒரு பாக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது, எண்பது, நூறு, நூற்றி இருபது ரூபாங்கிற விலையில நாலஞ்சு வெரைட்டிஸில் அவர் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தார். பாக்கெட்லாம் போட்டு மீன் வந்து எண்ணிக்கையை பொறுத்து விலைகள் வந்து மாறுபட்டுட்டு இருந்ததுங்க. ஆறு மீன் இருந்துச்சுன்னா எண்பது ரூபாங்கிற விலையில கொடுத்துட்டு இருந்தாருங்க. அதே வந்து பத்து மீனாக இருந்துச்சுன்னா நூற்றி இருபது ரூபாங்கிற விலையில கொடுத்துட்டு இருந்தாருங்க. வண்ண மீன்களை இந்த அளவுக்கு ஆஃபரில் கொடுக்கறதுல விக்கியை விட்டால் வேறு யாருமே இந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா மீன் வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட பத்து ரூபாலேருந்தே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் செயல்படும் நண்பர்களே. நீங்கள் ஏதாவது ஒரு வளர்ப்பு பிராணி வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பத்து மணி வரைக்குமே வெயிட் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா இங்கே வந்து வியாபாரமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறரைக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணிக்கெல்லாமே எல்லாமே க்ளோஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு பத்து மணிக்கு வர்றதெல்லாமே வேஸ்ட்டு தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா விக்கி கொண்டு வந்திருந்தாருங்க. இந்த பிஞ்சஸை ஜோடி வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாங்கிற விலையில் கொடுத்தாரு. அப்படியே ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிட்டாருங்க. அதே போல் நம்மளுடைய மல்லூர் ஃபேன்சி ஃபார்ம் அவங்க அங்கேருந்து இந்த ஃபேன்சி புறாக்கள் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க அண்ணார் கொண்டு வந்திருந்தாருங்க. எல்லாமே வந்து ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா ஆயிரரூபாங்கிற விலையில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐநூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா குஞ்சு புறாக்கள், லகானு, முஸ்கி எல்லாமே வந்து ஐநூறு தாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒருத்தருக்கு புதுசாக கூண்டு கொண்டு வந்திருந்தாருங்க. அந்த கூண்டு மட்டும் இரண்டாயிரரூவாங்கிற விலையில கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களை யாருக்காவது இந்த கூண்டு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவர் செஞ்சும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூண்டு தாராளமாக வாங்கலாங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க.
அதே தான் அவர் புறாவும் கொண்டு வந்திருந்தார். அவர்கிட்ட fancy புறாக்கள் எல்லாமே இருந்தது. ஜோடி ஆறுநூறுலேருந்து இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நல்ல பெரிய கூண்டாகவே இருந்ததுங்க. அதனால் வேணுங்கிறவங்க இவர்கிட்ட கேட்டிங்கன்னா செஞ்சு கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இருக்கார். மேலெல்லாம் வந்து நல்லா தகரம் போட்டு சூப்பராகவே இருந்ததுங்க. கோழி குஞ்சுகள், புறாக்கள் எல்லாமே வளர்த்தலாங்க. அதுக்கு அடுத்தா பார்த்திங்கன்னா இந்த சிராஜ் வந்து ஒருத்தர் ஜோடி வந்து அறநூறுவாங்கிற விலையில கொடுக்கலான்னா அப்படின்னு புதுசாக இவரும் கொண்டு வந்திருந்தாங்க. நல்லா இந்த தாராளமாக வாங்கலாங்க. சிராஜெல்லாம் இன்றைக்கி வந்து அறநூறுபாய்க்கு ஈஸியாக கிடைக்குதுங்க. அதே போல் இந்த லவ் பேர்ட்ஸு, புறாக்கள் இதெல்லாமே வந்து ஒருத்தர் கொண்டு வந்திருந்தாங்க. லவ் பேர்ட்ஸ் வந்து முந்நூறுரூபா வரைக்கும் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாமே அடல்ட் பேராகவும் இருக்குது, செமி அடல்ட்லேயுமே இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ஷாட்டின் வந்து நம்முடைய கண்ணன் அவர் கொண்டு வந்திருந்தாருங்க. ஜோடி வந்து எட்நூறுவாங்கிற விலையில கொடுக்கலானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு ஆக்டிவாக. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்ணன் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். அப்புறம் சாதா புறாவும் எல்லாமே கொண்டு வந்திருந்தாருங்க. இவர்கிட்ட நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா நம்முடைய சந்தையில் அப்பாஸ் அவருடைய கடைக்கு போயிருந்தாங்க. அவர் வந்து எல்லா fancy புறாவும் அது இல்லாத பந்தய புறாக்களுமே வந்து இவர் வச்சுருக்காருங்க. உங்களால் யாருக்காவது இவர்கிட்ட பந்தய புறாக்களோ இல்லை fancy புறாக்களோ இல்லை சாதா புறாக்களோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அப்பாஸுங்கிற பேரில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விட கேட்டு வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாருங்க கண்டிப்பாக. அதுக்கடுத்து இந்த பெருவடை க கோழி குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஆறுநூறுவாங்கிற விலைக்கு கொடுக்கலான்னாங்க. அதாவது கொஞ்சம் சின்னதாக இருக்கிறத வந்து ஐநூறுரூவாய்க்கும், நல்ல பெருவட்டில் இருக்கிறது அறநூறுபாய்க்கும் கொடுக்கலான்னாங்க. எல்லாமே ஒரே மாதத்து குஞ்சுகள் தாங்க. ஒன்று கொஞ்சம் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், ஒன்று ஒன்று ம வளர்ச்சி கம்மியாக இருக்கும் அது இல்லைங்களா? அதை வந்து ஐநூறுரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களில் யாருக்காவது இந்த குஞ்சுகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவருடைய நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கோழி குஞ்சுகள் பெருவடை கோழி குஞ்சுகள்னு போடுறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து முனிராஜ் அவருடைய கடைக்கு போயிருந்தாங்க. அவர் எல்லா பெட் அனிமல்ஸுமே வந்து வச்சுருப்பாருங்க, எப்பயுமே இவர்கிட்ட இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு சிறிய இடத்துல கோழியிலேருந்து புறா வரைக்குமே எல்லாமே வச்சுருக்காங்க. அதே போல் முயல்களும் வந்து வச்சுருக்காரு. முயல்கள் ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா அறநூறுபா அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் லவ் பேர்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. எல்லாமே வந்து அடல்ட்டு செமி அடல்ட்டு இருக்குது அப்படின்னாரு. ஃபின்ச்சஸ் நான் விலை கேட்கலைங்க, அதனால் உங்களுக்கு நான் பதிவிட முடியலைங்க. நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. ஃபின்ச்சஸ் ஒரு ரெண்டு ஜோடி தான் இருந்ததுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆப்ரிக்கன் பேர்ட்ஸும் இவங்ககிட்ட இருந்ததுங்க. நம்மளுடைய மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் செயல்படும் நண்பர்களே. பத்து சொல்லலாம், ஆனால் ஒம்போதோட வந்து க்ளோஸ் ஆகிடுங்க. அதற்கடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் போனது வேலன் அவருடைய கடைக்கு போயிருந்தேங்க. அவர்கிட்ட சிராஜ் வந்து சூப்பர் சூப்பராக இருந்ததுங்க. நிறைய கலரில் வந்து நிறைய பீஸ் வச்சுருந்தாங்க. நான் போகும்போது சேல் ஆகிடுச்சு அப்படிங்கிறத தகவல் சொன்னாங்க. ஜோடி வந்து எட்நூறுவாங்கிற விலையில கொடுக்கலாம் அப்படின்னாங்க.
தாராளமாக வாங்கலாங்க. புறாக்கள் வந்து எல்லா கலர்லேயுமே இருக்குது. நீங்கள் சிராஜ் வளர்க்கணும்னு விருப்பப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவரை வந்து பார்த்து இவர் கடையில் வாங்கலாங்க. விலைகள் நல்லா அனுசரித்து கொடுக்கக்கூடியவர் தாங்க. அதுக்கடுத்து இந்த கினியா பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜோடி தொள்ளாயிரரூவாங்கிற விலையில கொடுக்கலாம் அப்படின்னாங்க. ரெண்டு ஜோடி தான் இருந்தது. கலர் ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு கினியா பிக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா விக்கிக்கிட்டே கூட வந்து கேட்டு வாங்கிக்கலாங்க. அதுக்கடுத்து இவர்கிட்டயே வந்து கண்ணூர்லாம் இருந்ததுங்க. அதற்கடுத்து ஒருத்தர் புதுசாக வந்து தவிடால் புறா கொண்டு வந்திருந்தாருங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு பீஸ் வந்து ஆறுநூறுவாங்கிற விலையில கொடுக்கலாம் அப்படின்னாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. தாராளமாக வாங்கலாம். அவங்க சொல்கிற விலை அறநூறுவா இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் விலை குறைச்சி கூட கேட்டு வாங்கலாம். நம்மளுடைய மணியனூர் சந்தையில் நல்லா பேரம் பேசி விலை வாங்குறவங்க நல்லா விலை குறைச்சி கூட வாங்குறாங்க. ஒரு சிலர் வந்து நியாயமான விலை இருக்குது அப்படிங்கிறதுனால நியாயமான விலை அதே அவங்க கேட்குற விலையை கூட கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. முயல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஐநூறுரூபா அறநூறு அப்படியே வேணால் பெருசாக இருந்துச்சுன்னா ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக முயல்லாம் வந்து நம்மளுடைய மணியனூர் சந்தையில் தாராளமாக வாங்கலாங்க. விலைகள் நல்லா அனுசரித்து கொடுக்கக்கூடிய சந்தைகளில் நம்மளுடைய மணியனூர் சந்தையுமே ஒன்று தாங்க. வளர்ப்பு பிராணிகள் சந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேலத்தில் தாங்க இந்த ஒரே ஒரு சந்தை தான் இருக்குதுங்க. நம்மளுடைய பக்கத்து மாவட்டங்களான ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்தாண்ட நாமக்கல் இதெல்லாமே எங்கேயுமே வந்து வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை கிடையாதுங்க. நம்மளுடைய சேலத்தில் தான் இருக்குது. அதனால் சேலத்தை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் இருக்கிறவங்க தாராளமாக இந்த சந்தையை வந்து ஒரு முறை வந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு பெட் அனிமல்ஸ் வளர்க்குறவங்களா இருந்துச்சுன்னா தாராளமாக வரலாங்க. இவர் பார்த்திங்கன்னா குஞ்சுகள் புறாக்கள்லேருந்தே வந்து சேல் பண்ணுவாருங்க. ஜோடி இரநூற்றி ஐம்பது ரூபாங்கிற ரேஞ்சில் கூட இவர்கிட்ட புறாக்கள்லாம் இருக்கும். சாதா புறாவும் சரி, எல்லா வகையான புறாக்களுமே வந்து எனக்கு குஞ்சிலே வேணும் அப்படின்னா தாராளமாக இவங்கக்கிட்ட வாங்கலாங்க. அதுக்கு அடுத்ததாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த நாலு சேவலுமே வந்து ஒரு சேவல் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபாங்கிற விலையில கொடுக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே ரொம்ப அழகாக நின்றுட்டு இருந்தாங்க. சேவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாலு சேவல்கள் அப்படின்னு பேர் போட்டு நான் போடுறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு கூட வாங்கிக்கலாங்க. இன்னும் இருக்குது வீட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பெருவடை கோழி குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி வந்து ஐநூறுரூவாங்கிற விலையில கொடுக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கோழி குஞ்சுகளின் வயது பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். கண்டிப்பாக ஒன்று ஒன்றரை மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.